ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிபந்தனைகளின்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்பட தயாராக உள்ளது. தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam. தேசிய மாநாட்டுக்கு தயாராகுங்கள், கட்சி தோழர்களுக்கு டக்ளஸ் அறைகூவல். அமைச்சரின் பெயரை வைத்து பாரிய மோசடி, அவதானம் தேவை என வலியுறுத்து. முல்லைத்தீவு வட்டுவாகலில் புலம்பெயர் உறவுகள் நடாத்திய மாபெரும் பட்ட திருவிழா. அனுர அரசாங்கத்தில் நம்பிக்கை கேள்விக்குறி, சாணக்கியன் குற்றச்சாட்டு. தொடர் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்கும் அரச வைத்தியர்கள். சிறுமி டினோஜாவின் மரணத்துக்கு நீதி பெற்றுத் தரப்படும் என சுகாதார அமைச்சர் தம்மிடம் உறுதியளித்துள்ளார் என ரவிகரன் தெரிவிப்பு. மீன்பிடி போர்வையில் போதைப்பொருள் கடத்தல், கடத்தல்காரர்களுக்கு இனி இடமில்லை, பாதுகாப்பு பிரதி அமைச்சர். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சகல மாவட்டத்திலும் புனர்வாழ்வு நிலையத்தை அமைத்தல் அவசியம், தயாசிறி ஜெயசேகர. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது எந்தவித நிபந்தனைகளுமின்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் முன்னாள் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருந்த அமரர் சி. மு. ராசமாணிக்கம் அவர்களின் 113வது ஜனன தின நிகழ்வு களுவாஞ்சிக்குடி சி. மு. ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபை தலைவருமான CVK Sivagnanam தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், கோடீஸ்வரன், சத்தியலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் உள்ள அமரர் சி. மு. ராசமாணிக்கம் அவர்களின் சிலைக்கு கட்சி பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிரதான வீதி வழியாக மேளதாள வாத்தியங்கள் முழங்க அனைவரும் அழைத்து வரப்பட்டு களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து சி. மு. ராசமாணிக்கம் மண்டபத்தில் ஜனதின சிறப்பு நிகழ்வு ஆரம்பமானது. மதகுருமார்களால் மங்கள விளக்கேற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அமரர் சி. மு. ராசமாணிக்கம் அவர்களின் உருவப்படத்துக்கு முன்பாக கட்சி பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் நினைவு பேருரையினை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன், முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சருமான துரைராஜசிங்கம் ஆகியோர் நிகழ்த்தினார்கள். மாணவர்களின் வரவேற்பு நடனங்கள் இந்த நிகழ்வின் போது நடைபெற்றதுடன் மாணவர்களுக்கான பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டன.
இன்றைக்கு நாங்கள் கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலே கூட பாராளுமன்றத்திலே கூட எதிரும் புதிருமாக நின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். ஒன்றிணைந்து அந்த இணக்கப்பாடு வந்து நாங்கள் அவரவர் கட்சியில் இருக்கிறவர்கள் தங்களுடைய தனித்துவமை ஒவ்வொரு கட்சியும் தங்கள் தங்கள் தனித்துவத்தை பேணிக்கொண்டு இணைந்து செயல்படுவது என்ற முடிவுக்கு நாங்கள் இணங்கி வந்திருக்கிறோம். ஏனையோரையும் நானும் பொதுச் செயலாளரும் மீண்டும் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த அழைப்பினுடைய டிடிஎன்ஏயை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. மிக பரந்த மனப்பான்மையோடு எங்களோடு பேசினார்கள். இப்பொழுது அந்த இணைவு தொடர்கிறது. அதே மாதிரியான ஒரு நிபந்தனையற்ற இணைவை ஏனையவர்களிடமிருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த தலைமை பற்றி நான் ஏன் சொன்னேன், நான் எப்பொழுதுமே பல சந்தர்ப்பங்களிலே சொல்லி இருக்கிறேன். சிங்கள தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்ட எந்த கட்சியும் எங்களுக்கு விடிவு தராது. இப்பொழுது எங்களுடைய தெற்கத்திய நண்பர்கள் சொல்லுவது, எங்களுடைய கட்சியில் உங்களுடைய மக்கள் உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மைதான். எங்களுடைய மக்கள் அவர்களுடைய கட்சியில் இருந்து ஊடுருவி பல உள்ளூராட்சி மன்றங்களிலே பாராளுமன்றங்களிலே உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லை என்ன? அது எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரித்து சார்ந்து உரிமை சார்ந்து பேசக்கூடிய எல்லை என்ன? சில தலைமைக்கு மேலே, ஒரு சிங்கள தலைமை கூட கட்டுப்பாட்டுக்கு மேலே அவர்களால் செல்ல முடியாது. அவர்கள் எங்களுடைய இப்போ மிக நெருக்கடியாக நாங்கள் நேற்று பேசிய கிவிலோயா திட்டமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாதவமே மேட்டத்தரை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தையிட்டி விகாரை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையிலும் இவர்கள் பேசுவதற்கு முடியாது. ஒரு கட்டுப்பாடு உண்டு, எல்லை உண்டு. ஆகவேதான் எங்களுடைய மக்கள் அவர்களுக்கு பின்னாலே போய் அவர்களை ஆதரிக்கின்ற நிலை இவர்களுடைய மட்டுப்பாட்டை பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய உரிமை சார்ந்து மிக துணிகரமாக சுயாதீனமாக பேசக்கூடிய ஆற்றல் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உண்டு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டு. ஆனால் இந்த NPP என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அவர்கள் தமிழர்கள் என்றாலும் கூட அடிப்படை பிரச்சனையிலே பேசக்கூடியவர்கள் அல்ல.
தேசிய மாநாட்டை நடத்தி கட்சியை எழுச்சி கொள்ள வைப்பதற்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகன் டக்ளஸ் தேவானந்தா, எம்மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பான உண்மைகளை எதிர்காலம் நாம் நேசிக்கின்ற மக்களுக்கு வெளிப்படுத்தும் என தெரிவித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் அண்மையில் இடம்பெற்ற தன்னுடைய கைது மற்றும் சமகால அரசியல் தொடர்பாக கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் மாற்றம் பற்றிய எதிர்பார்ப்புடன் வாக்களித்த மக்களுக்கு இதுவரை எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலை தொடர்கின்ற போதிலும் பல்வேறு சவால்கள் மிகுந்த சூழலில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள அரசுக்கு இன்னும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பதே நியாயமான நிலைப்பாடாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டார். ஒரு அரசும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தாம்பாள தட்டில் ஏந்தி வந்து தாமாக தரப்போவதில்லை. எமது நல்லெண்ண சமிக்ஞையாலும் சிநேகபூர்வ உரையாடலும் தேசிய நல்லிணக்கத்துக்கு வழி நின்றே நாம் அதனை பெற வேண்டும். கடந்த கால அரசுகளுக்கு நாம் கேட்டதற்கு இணங்கவே பல்வேறு தீர்வு தந்தார்கள். கடந்த காலங்களில் போதிய அரசியல் பலம் எமக்கு இருந்திருந்தால் முழுமையாக எதையும் பெற்றிருக்கலாம். கடந்த கால அரசுகளோடு நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்திருந்தாலும் அவர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் இருந்தன. ஆனாலும் பேசி தீர்ப்பதற்கு ஒரு தளம் இருந்தது. நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்தமையே அந்த தளம். கடந்த கால அரசுகளைப் போலவே இந்த ஆட்சியோடும் எமக்கு முரண்பாடுகள் உள்ளன. ஆனாலும் எதிர்ப்பு அரசியல் நடாத்துவோரைப் போல் நாமும் அரசை கடும் போக்கில் விமர்சிக்க முடியாது. இந்த அரசு தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தரவில்லை என்றால் அதற்கு இந்த அரசு காரணம் என்று கூறிவிட முடியாது. கடந்த கால அரசுகளோடு நாம் எவ்வாறு கேட்டு பெற்றோமோ அதேபோல் இந்த அரசுடனும் பேசியே பெற வேண்டும். ஆளும் கட்சி சார்ந்த தமிழ் எம்பிக்கள் அரசுக்குள் கரைந்தே போயுள்ளனர். அவர்களுக்கு அந்த ஆற்றல், அனுபவம், அக்கறை கிடையாது. அரசின் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே ஆளும் கட்சி தமிழ் எம்பிக்கள் தவிர்க்க முடியாமல் நிற்பார்கள். ஆகவே நாமே அரசுடன் பேச வேண்டும். அதற்கு எமக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, அரசோடு பேசவல்ல அதிகாரம் இல்லை. எதிர்காலத்தில் எமது மக்கள் அந்த ஆணையை வழங்கும் பட்சத்தில் இந்த அரசுடன் நாம் எதையும் பேசி தீர்க்கும் தளம் உருவாகும் என தெரிவித்தார். மேலும் கட்சியின் தேசிய மாநாட்டை நடத்தி கட்சி கட்டமைப்புகளை சீராக்குவதுடன் எங்களுடைய பலவீனங்களை அடையாளப்படுத்தி சீர் செய்வதன் மூலம் கட்சியை எழுச்சி கொள்ள வைக்க முடியும். அதற்கான அனைத்து உறுப்பினர்களும் ஆத்மார்த்தமாக உழைக்க வேண்டும் என தெரிவித்தார். கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தன்னை போல் ஆள்மாறாட்டம் செய்து பொதுமக்களிடம் பணம் கோரும் மோசடி நபர் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பொதுப்பதிவில் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக பொய்யாக கூறி நிதியுதவி மற்றும் தனிப்பட்ட தகவல்களை பெறுவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணம் அல்லது முக்கியமான தனிப்பட்ட விடயங்களை தெரியாத நபர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் இவ்வாறான குற்ற சம்பவங்களை தடுக்க சந்தேகத்துக்கிடமான எந்தவொரு நடவடிக்கையும் உடனடியாக போலீசார் அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறு பிரதியமைச்சர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் மோசடிகளில் இருந்து மற்றவர்களை பாதுகாக்க விழிப்புடன் இருக்கும் அதே நேரம் எச்சரிக்கையை பகிருங்கள் என அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவில் வட்டுவாகல் புலம்பெயர் உறவுகளும் வட்டுவாகல் மக்களும் இணைந்து மாபெரும் பட்ட திருவிழாவை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு முல்லைத்தீவு சுற்றுலா மைய நகர கடற்கரையில் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதிகளாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுடன் கரைத்துறை பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கை ஏற்படுத்திடும் நோக்கிலும் சமூகமயமாக்கலை ஒருங்கிணைக்கும் நோக்கிலும் இந்த பட்ட திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதுடன் 500க்கும் மேற்பட்ட பட்டங்கள் பறக்க விடப்பட்டன. அதிலும் குறிப்பாக சிறார்களை ஊக்குவிக்கும் நோக்கில் பட்டங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை தற்போதைய ஆட்சியின் கீழ் கேள்விக்குறியாகியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்று இலங்கை தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்த தைப்பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் அவர் கூறிய தீபாவளிக்கு தீர்வு கிடைக்கும் போன்ற விடயங்களை பலரும் விமர்சித்தாலும் அதன் பின்னணி குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கருத்து தெரிவித்துள்ளார். முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை எட்டுவதற்கான தீவிர நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டதாக சாணக்கியன் குறிப்பிட்டார். தீபாவளி அல்லது பொங்கலுக்குள் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சம்பந்தன் மிகுந்த நம்பிக்கையுடன் கூறியதற்கு அந்த சூழலே காரணமாக இருந்தது என அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடமாகியும் அரசியல் தீர்வு தொடர்பாக எந்தவொரு காத்திரமான நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் ஆட்சியின் முக்கிய அங்கமான மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அரசாங்கம் ஒரு தெரிவுக்குழுவை நியமித்து தேர்தலை எவ்வாறு நடாத்துவது என்பது குறித்து இன்னும் ஆராய்ச்சிகளையே செய்து கொண்டிருக்கின்றது என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் பேசும்போது வரவேற்கத்தக்க கருத்துக்களை கூறினாலும் நடைமுறையில் தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டினார். சுகாதார அமைச்சினால் இணக்கம் காணப்பட்ட தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகள் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளனர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று பிற்பகல் இதனை அறிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் கடந்த 2 நாட்களாக அரச வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தாம் முன்னெடுத்து வந்த பணிப்புறக்கணிப்பினை நேற்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு கொண்டு வந்தனர். எனினும் இன்று முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர்.
தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கி ஜனாதிபதியின் தலையீட்டுடன் அவர்களது சம்பளத்தை உயர்த்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததற்கமைய ஜனவரி மாதம் முதல் அந்த தொகை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் என பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். கொட்டகவெல பகுதியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அண்மையில் நெடுந்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டார். அவ்விஜயத்தின் போது கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆடை தொழிற்சாலையை நேரில் பார்வையிட்டதுடன் அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் அனுபவங்கள், தேவைகள் மற்றும் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாக கலந்துரையாடினார். மேலும் நெடுந்தீவில் செயல்பட்டு வரும் சிறு கைத்தொழில் முயற்சியாளர்கள், வியாபாரிகள் மற்றும் சுற்றுலாத்துறையினர் ஆகியோரையும் சந்தித்த அமைச்சர் அவர்களின் பிரச்சினைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை கேட்டறிந்தார். உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவு பிரதேச செயலகத்துக்கு விஜயம் மேற்கொண்ட சுனில் ஹந்துன்னெத்தி அங்கு நிலவும் வள குறைபாடுகள் மற்றும் நிர்வாக சவால்களை ஆராய்ந்ததுடன் பணியாளர்களுடனும் கலந்துரையாடி மக்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்குவதற்கான வழிமுறைகள் குறித்து கவனம் செலுத்தினார். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த சிறுமி குகணேசன் டினோஜாவின் சர்ச்சைக்குரிய மரணம் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என சுகாதார அமைச்சர் தம்மிடம் உறுதியளித்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தகவல் தெரிவித்தார். அத்தோடு முல்லைத்தீவு உள்ளிட்ட வன்னி பிராந்தியத்தில் உள்ள குறைபாடுகளை சீர் செய்வது தொடர்பிலும் தம்மால் கூடிய விரைவில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் சுகாதார அமைச்சர் தம்மிடம் தெரிவித்துள்ளதாக அவர் தகவல் தெரிவித்தார். கடந்த 21.1.2026 அன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவுக்கும் சுகாதார அமைச்சருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது சுகாதார அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். மீன்பிடி நடவடிக்கைகள் என்ற போர்வையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கும் அவர்களுக்கு துணை நின்றவர்களுக்கும் சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாது. இந்த கடத்தலை ஒடுக்கும் பொறுப்பை முப்படைகளுக்கும் போலீசாரும் முழுமையாக நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளனர். ஆகையால் நாட்டுக்குள் போதைப் பொருளை கொண்டு வரும் கடத்தல்காரர்களுக்கு இனி அதற்கு இடமளிக்கப் போவதில்லை என பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தெரிவித்தார். தெற்கு கடற்பரப்பில் வைத்து பெருமளவான போதைப் பொருட்களுடன் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட ஆழ்கடல் மீன்பிடி படகு ஞாயிற்றுக்கிழமை திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதன்போது முன்னெடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக அங்கு விஜயம் செய்திருந்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கம் நாட்டின் வளர்ச்சிக்காக பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. அதன் ஒரு முக்கிய அங்கமாக ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் பாதுகாப்பு அமைச்சின் நேரடி மேற்பார்வையில் முப்படைகள், போலீசார் மற்றும் அனைத்து புலனாய்வு பிரிவுகளும் ஒன்றிணைந்து முழு நாடும் ஒன்றாக என்ற தேசிய நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் தீவிரமான போதைப்பொருள் சோதனை நடவடிக்கைகள் திட்டமிட்ட முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகையால் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இனி நாட்டுக்குள் நுழைய எந்தவித வாய்ப்பும் இல்லை. நாட்டில் பேரிடர் நிலைமை நிலவிய போதிலும் முப்படைகள் மற்றும் போலீசார் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அரச நிறுவனங்களும் நாட்டை பாதுகாப்பதிலும் கட்டியெழுப்புவதிலும் உறுதியாக உள்ளது என தெரிவித்தார்.